T R B நடத்தக்கூடிய P G T R Bக்கான அறிவிப்பு எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ கூடிய விரைவில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான P G T R Bக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. ஆகஸ்ட் மாதம் வந்து P G T R Bக்கான அறிவிப்பை வெளியிட போகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து கூடுதலுக்குமே கூடுதலுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஏன் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாமில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, எப்படி நம்ம படிக்கணும், ஒரு டாப்பிக்கில் இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தயார் நிலைக்கு நம்ம வந்து போக முடியுமே தவிர, அடிப்படையான தகவல் U G P G reference book, unit test, full test, model test இது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டு ப்ளஸ் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். T R B நடத்தக்கூடிய P G T R Bக்கான அறிவிப்பு எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ கூடிய விரைவில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான P G T R Bக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அதே மாதிரி எக்ஸாம் எப்போ காண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அறிவிப்பு எப்போ வரும், எவ்வளவு காலிடங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா T R B board வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து நாங்கள் ஆகஸ்ட் மாதம் வந்து P G T R Bக்கான அறிவிப்பை வெளியிட போகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து கூடுதலுக்குமே கூடுதலுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் காண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. இனிமேலும் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா நம்மளுடைய கனவு வந்து பார்த்தீங்கன்னா கனவாக மட்டும்தான் இருக்கும், நனவாகாது. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய qualification M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M M C A B Ed இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் P G T R B எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சார் நான் வந்து டிஸ்டன்ஸில் படித்தேன், ரெகுலராக படித்தேன், நான் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஸோ P G T R Bயை பொறுத்த மட்டும் நீங்கள் ரெகுலராக படித்தாலும் சரி, டிஸ்டன்ஸில் படித்தாலும் சரி, நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் பிஜி ப்ளஸ் பிஎட் வந்து கம்பல்சரி. அந்த குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமில் நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி இந்த கோர்ஸை வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சிலபஸ் வந்து எல்லாருமே பார்க்கணும். ஓகே, Old syllabus new syllabus, old சிலபஸை அப்படியே ஓரம் கட்டிருங்க. நியூ சிலபஸை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் வச்சுக்கோங்க, English மீடியம்னா English medium syllabus. Okay, so maximum வந்து English மீடியம் சிலபஸ் அண்டு இதில் வந்து கிடைக்கும், கூகுளில் வந்து கிடைக்கும். ஆனால் தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் லிங்கில் குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தமிழ் மீடியம் சிலபஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics and physical director grade one, இந்த மாதிரி பத்து பாடத்துக்குமே வந்து தமிழ் வழி பாடத்திட்டம் வந்து நான் அப்லோடு பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிச்சுக்கலாம். ஓகே, அதே மாதிரி என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம், ஆனால் எனக்கு வந்து தமிழ் நல்லா வரும், என் ஃப்ரெண்டு English படிக்காங்க அதனால நானும் English மீடியம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு சுவாலஜி வந்து தமிழ் மீடியத்தில் படித்தா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவேன். ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து English மீடியம், அதனால நானும் English மீடியம் எடுத்து படிக்கேன் அப்படின்னா என்னால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியாது. ஓகே, அதனால உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி தமிழ் மீடியம் படித்தா பாஸ் ஆக முடியுமா, கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சர் ஆக முடியுமா, English மீடியம் படித்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும், டீச்சர் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டுக்கதை இருக்குது. அதை வந்து நம்பாதீங்க. தமிழ் மீடியத்தில் படித்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, English மீ English மீடியம் படித்தாலுமே நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. இங்கே வந்து மார்க் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை தவிர நீங்கள் படிக்காதது வந்து மேட்ரு கிடையாது. தமிழ் மீடியத்தில் நீங்கள் நல்லா படித்து நூற்றம்பதுக்கு ஒரு நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி பதினஞ்சு மார்க் எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து அப்பாயின்மெண்ட்டு. அப்படி இருக்கும்போது English மீடியத்தில் வந்து English மீடியத்தில் படித்து நீங்கள் வந்து ஒரு எண்பது தொண்ணூறு மார்க் எடுத்தாலுமே நீங்கள் வந்து ஃபெயில் தான். ஸோ பாயிண்ட் is, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக வருமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, இது வந்து சிலபஸ் பார்க்கணும். ரெண்டாவது என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பொறுத்த மட்டும் ஏன் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாமில் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, எப்படி நம்ம படிக்கணும், ஒரு டாப்பிக்கில் இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரியணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எப்படி ரெடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு தயார் நிலைக்கு நம்ம வந்து போக முடியுமே தவிர சிலபஸ் பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்காம டைரெக்டாக வந்து நம்ம எக்ஸாம் போனோம் அப்படின்னா ஒன்றுமே வந்து கதைக்காகாது. ஸோ சிலபஸை பார்க்கும்போது என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், எங்கே இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முழு ஐடியா கிடைக்கும். இதை தான் ஃபாலோ பண்ணி நம்ம அகாடமி வந்து டெஸ்ட் பேட்ச் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்கு படிக்க சொன்னோம் அப்படின்னா நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், என்னால் படிக்க முடியாது, நான் வந்து காலேஜில் லெக்சராக இருக்கேன், என்னால் படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இது வந்து ரொம்ப தப்பு. ஏன் அப்படின்னா நம்ம you U G, P G, B Ed படித்து முடிச்சுட்டு ஒன்று ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம், ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருப்போம், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சராக இருக்கலாம், இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்ம படிக்கும்போது இருந்த லெசன்ஸ் டேட்டா வேற, இப்போ கரண்ட் சிலபஸில் கரண்ட் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா வேற. நீங்கள் ஸ்கூல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தெரியும். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய சப்ஜெக்டில் என்ன அடிப்படையான டிஃப்ரெண்ட் இருக்குது, என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்கணும். அதே மாதிரி சார் நான் வந்து ஸ்கூலில் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆறு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், காலேஜில் வந்து ரெண்டு மூணு வருஷமாக லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் ஒரு பெரிய ஆளாக நினைக்காதீங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் இங்கே வந்து நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிற மாதிரிலாம் மேட்ரு கிடையாது. தன்னுடைய கனவுக்காக சிலபஸ் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே யார் தினசரி வாழ்க்கையில் படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பெரிய ஆள் கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து ஃபேக்ட். அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நான் போன வருஷம் இந்த எக்ஸாமில் வந்து ஒரு மார்க்கில் மிஸ் மிஸ் பண்ணினேன், அதனால இந்த வருஷம் நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே எக்ஸாமை மிஸ் பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா போன வருஷம் கொஸ்டின் வந்து வேற, இந்த வருஷம் கேட்க போகிற கொஸ்டின் வந்து வேற. போன வருஷம் போட்டியாளர்கள் ரொம்ப கம்மியாக இருந்திருப்பாங்க, இந்த வருஷம் போட்டியாளர் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், எனக்கு ஸ்கூலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, காலேஜில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் படிக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து கதைக்காகாது. ஏன்னா ஒரு ஸ்கூலில் கிளாஸ் டீச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஒரு கிளா காலேஜில் லெக்சராக வந்து ஸ்டூடெண்ட்டை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி கிளாஸை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் இருக்கும். ஆனால் போட்டித் தேர்வு பொறுத்த மட்டும் சிலபஸ் வைஸ் படிக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின் வைஸ் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகணும். இதையெல்லாம் யார் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் முடிச்சாச்சு, டெஸ்ட் போட்டு பார்த்தாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், சிலபஸ் எடுங்க. சிலபஸ் எடுத்துட்டு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்கு இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மரபியல் சுவாலஜியில் வந்து மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து இருக்குது. அதே மாதிரி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே இந்த நாளையுமே நம்ம மேட்ச் பண்ணி படிக்கும்போது பேசிக்கில் வந்து என்ன இருக்குது, யூஜியில் வந்து என்ன இருக்குது, பிஜியில் வந்து என்ன இருக்குது, ரெஃபரன்ஸில் வந்து என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அதை விட்டுட்டு நான் வந்து எடுத்த உடனே நான் பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன், ரெஃபரன்ஸ் புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா அப்போ யூஜி யார் படிப்பா அண்ட் ஸ்கூல் புக்கு டேட்டாவை யார் படிப்பா? ஸோ திங்க் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் போகணுமே தவிர நம்ம டக்குன்னு மேலே போயிட்டோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. Okay, so school book, U G, P G, reference இந்த நாளையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் எதையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் படிக்க முடியும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து நிறைய பேர் வந்து ரொம்ப கேஷுவலாக சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு டைமே இல்லை, எனக்கு ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சிம்பிளாக சொல்கிறீங்க. ஆக்சுவலாக வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நூறு பேர் இப்போ படிக்காங்க அப்படின்னா அந்த நூறு பேருமே வந்து படிப்பாங்க. ஆனால் அந்த நூறு பேரில் யார் ப்ராப்பராக வந்து ஒரு பத்து பேரோ இருபது பேரோ டெஸ்ட் போட்டு பார்க்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து பாஸ் பண்ணுறாங்க. இது வந்து நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நம்மக்கிட்ட படிச்சு நிறைய பேர் படித்தாங்க, ஆனால் எல்லாருமே வந்து பாஸ் பண்ணல. யாரெல்லாம் வந்து ப்ராப்பராக படித்ததை டெஸ்ட் போட்டு பார்த்தாங்களோ, நம்ம வைக்கிற டெஸ்ட்டில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் நான் வந்து எனக்கு வந்து ஒர்க்கு கமிட்மெண்ட் இருக்குது, எனக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம டெஸ்ட்டை யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து இப்போ ரிப்பீட்டடாக வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் தான். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவரில் யார் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்க, யார் ப்ராப்பராக படித்ததை படிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் இங்கே வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. நீங்கள் ஸ்கூல் புக்கு படித்தாலும் டெஸ்ட் போட்டு பார்க்கணும், யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது படித்தாலும் டெஸ்ட் போட்டு பார்க்கணும். நீங்கள் எது படித்தாலுமே டெஸ்ட் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் மட்டும்தான் உங்களை முழுமையாக வந்து செதுக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன் படிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா நீங்கள் காலம் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா இப்போ ஒரு வைரஸ் பாக்டீரியா பற்றி படிக்கிங்க அப்படின்னா அந்த வைரஸ் பாக்டீரியா பற்றி ஒரு ஐம்பது மார்க்கோ நூறு மார்க்கோ டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம படிச்சதில் வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் படிக்கவே இல்லை, டெஸ்ட்டும் போட்டு பார்க்கல அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட்டு மட்டும்தான் உங்களை ஒரு முழுமையாக ஒரு கவர்மெண்ட் டீச்சராக ஆக்கும். ஓகேவா? நம்முடைய அகாடமி சார்பாக எப்படி டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா ஒரு யூனிட்ல குறைஞ்சது ஒரு அஞ்சு டாப்பிக்கோ ஒரு பத்து டாப்பிக்கோ வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து நம்ம பிரிச்சிருவோம். எப்படின்னா இப்போ ஒரு யூனிட் இருக்கு, ஒரு பத்து டாபிக் இருக்கு. ஃபர்ஸ்ட் மூணு டாபிக் ஒரு டெஸ்ட், அடுத்து மூணு டாபிக் ஒரு டெஸ்ட், அடுத்து மூணு டாபிக் ஒரு டெஸ்ட். அப்படி பார்க்கும்போது எல்லாமே வந்து பிரிஞ்சிருது, எல்லாமே படிச்சிருப்போம். ஒரு டாபிக் ஒரு டாபிக் கூட நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம். இது எல்லாம் சேர்த்து அந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்கும். அப்படி படிக்கும்போது மட்டும்தான் ஒரு யூனிட்ல கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, நம்ம ஒரு டாப்பிக்கை எப்படி படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி முழுமையாக வந்து நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிட் யூனிட் டெஸ்ட் முடிச்சாச்சு, யூனிட் ஃபுல் டெஸ்ட் முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா என்ன இருக்கும் அப்படின்னா மாடல் டெஸ்ட்டு. மாடல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஒரு யூனிட்ல இருந்து நூற்றி பத்து கொஸ்டின் இருக்கும், சைக்காலஜில இருந்து ஒரு முப்பது கொஸ்டின் இருக்கும், கரண்ட் அஃபேர் ஜிகேல இருந்து ஒரு பத்து கொஸ்டின் இருக்கும். டோட்டலாக நூற்றி ஐம்பது கொஸ்டின் ஆச்சு. இந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் டெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் முடிஞ்சு அப்படின்னா ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, இதுவுமே வந்து அதே பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட்டு சைக்காலஜி, கல்வி உளவியல். கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து படிக்கவா வேண்டாமா, நம்ம லாஸ்ட்டாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டோட இருப்பீங்க. அப்படிலாம் நீங்கள் இருக்க வேண்டாம். சைக்காலஜி படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து வெற்றியை வந்து தீர்மானிக்க முடியும். நீங்கள் சைக்காலஜி படிக்கல அப்படின்னா ஒன்றும் கதைக்காகாது. ஏன்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. ஆனால் மேஜரில் ஒரு நைன்டி ஃபைவ் நைன்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் மீதமுள்ள நாற்பது மதிப்பெண்கள் நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. ஸோ கல்வி உளவியல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வரக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணல அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஸோ சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான டெஸ்ட்டுமே நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தென் மேஜருக்கான டெஸ்ட்டுமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம், அதையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? So next current affair G K. Current affair ஜிகேவை பொறுத்த மட்டும் நீங்கள் டெய்லியுமே வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நியூஸ் பேப்பர் படிக்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸுக்கு பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி மூலமாக ஸ்பெசிஃபிக்காக வந்து நம்ம டீட்டெயிலாக அனுப்புவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் லெக்சராக இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து ஒரு பிஹெச்டி ஹோல்டரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமை வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ பாயிண்ட் is, உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சாலுமே ஒன்ஸ் அது பற்றின டாப்பிக்கை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு ரிவைஸ் பண்ணிவிட்டு அதுக்கான பயிற்சியை நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து முழுமையாக இருப்பீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி படித்ததை கூட நீங்கள் படிக்காம விட்டீங்க அப்படின்னா எக்ஸாமில் வந்து இது நம்ம படிச்சிருக்கோம் தெரியும், ஆனால் இதுக்கு ஆன்சர் தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து முழிச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை வந்து நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணணும். சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அடிப்படையான தகவல், U G P G reference book, unit test, full test, model test, இது எல்லாமே வந்து இனி வரக்கூடிய நாட்களில் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். எல்லா டீச்சர்ஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் சீட்டு ப்ளஸ் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இப்படி படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு அவங்க அப்படி சொன்னாங்க இவங்க இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயிலோ கேட்டுக்கோங்க. சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய teachers and B Ed M Ed student இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் நம்ம எப்படி அசஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.